ஸ்ரீ காமாட்சி ஜோதிஷ நிலையம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் விருச்சிக ராசியினருக்கு. இதுவரை நாலாம் வீடான கும்பத்தில் அர்த்தாஷ்டம சனியாக ஆட்சி பெற்று சஞ்சரித்த சனி பகவான் சுகபங்கத்தை ஏற்படுத்தியிருப்பார். வரும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி குருவின் ஆட்சி வீடான மீனத்தில் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கப் போகிறார். இதுவரை ராசியில் விழுந்த பார்வை விலகி மனம் தெளிவு பெறும். ஐந்தாம் வீடு யோக பலன்களை செய்யாவிட்டாலும் கடுமைகள் குறையும் என்பதில் ஐயமில்லை. தாயாரின் நிலை மேம்படும். வீடு வாகன விஷயத்தில் இருந்த தடைகள் அகலும். தேவைக்கேற்ப தனம் வந்து சேரும். சுப விசேஷங்கள் நடக்க வாய்ப்பு உருவாகும். ஐந்தில் சனி எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. சிலருக்கு இடமாற்றம் உண்டு. சனி பகவானுக்கு பிரீதி செய்தும் அம்பிகை வழிபட்டும் சுப பலன்களை கூட்டிக் கொள்ளவும்.